அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். யாவரும் சுகத்தோடு நலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேத புஸ்தகத்தில் எஸ்தர் புஸ்தகத்தில் 127 நாடுகளுக்கு ராஜாவாக இருந்த அகாஸ்வேரு ராஜா, இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் 127 நாடுகளை ஆண்ட அகாஸ்வேரு ராஜாவுடைய நாட்களில் நடந்த ஒரு சின்ன சம்பவம். ஆமான் இருக்கிற அந்த ராஜாவுக்கு முக்கியமான இருந்த ஒருவர் ஆமான். அவருக்கு எல்லா அதிகாரத்தையும் அரண்மனையில் கொடுத்துருந்தார் அகாஸ்வேரு ராஜா. அப்போது எல்லாரும் என்ன பண்ணாருன்னா வணங்கணும், மரியாதை கொடுக்கணும்னு சொல்லியிருந்தார். அப்போ மொர்தெகாய்ங்கிறவர் அவர் என்ன பண்ணுறதில்ல, ஒரு முறை வரும்போது அவர் வணக்கம் செலுத்தலை. அதனால் கோபப்படையாது. யாருன்னு விசாரிக்கும் போது யூதராக இருக்கிறார். அவங்க எஸ்தருடைய சித்தப்பா, அவர் தான் வளர்க்குறாரு. அப்போது இவர் கோபம் வந்து என்ன பண்ணிடுது, யூதர்களை எல்லாரையும் அழிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி ராஜா கிட்ட முத்திரை வாங்கிடுறாரு. அப்போ இந்த செய்தி ராஜாவுக்கு மொர்தெகாய்க்கு தெரிய வருது. உடனே ராஜா மொர்தெகாய் என்ன பண்ணுறாங்க, எஸ்தருக்கு அதை தெரிவிக்கிறாங்க. உடனே எஸ்தர் என்ன பண்ணுறாங்க, 3 நாள் அல்லும் பகலும் 3 நாள் உபவாசம் பெறுங்கள் என்று சொல்லிடுறாங்க. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, 3 நாள் உபவாசம் இருக்கிறாங்க. புசியாமலும் குடியாமலும் 3 நாள் உபவாசம் இருக்கிறாங்க. உபவாசம் இருந்து அரண்மனையில் யாரும் உத்தரவு இல்லாமல் அரண்மனைக்குள்ளே போக முடியாது, ராஜா கோபம் வந்துடும். அதனால் 3 நாள் உபவாசம் இருந்த பிறகு உள்ளே அரண்மனைக்குள்ளே எஸ்தர் ராஜா தன் வஸ்திரத்தை அணிந்து கொண்டு போகிறாங்க. ராஜ வஸ்திரத்தை அணிந்து கொண்டு உள்ளே போகிறாங்க. பொற்செங்கோலை ராஜா நீட்டுறாரு, தொடுறாங்க. உங்களுக்கு என்ன வேண்டும், என்ன வேண்டுதல் கேளுங்கிறாங்க. ராஜா, நீங்கள் வந்து நான் உங்களுக்காக செய்கிற விருந்தில் நீங்கள் கலந்துக்கணும். அப்போ அந்த விருந்தில் என்ன பண்ணுறாங்க, கலந்து கொள்ளபடியாக புறப்பட்டு வராங்க. திராட்சை ரசம் பரிமாறப்படுகிறது. என்ன வேண்டும்னு கேட்குறாங்க. ஆனாலும் இன்னும் ஒரு முறை நான் உங்களுக்கு விருது செய்வேன், அதில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். தேசத்தில் பாதி வேணாலும் எல்லாம் தரங்கிற ராஜா. ஆனாலும் அதையெல்லாம் என்ன பண்ணுறாங்க அவங்க, தேசத்தில் பாதி மண்ணு மேலே அவங்க ஆசை வைக்கல, தேசத்தின் மீது அவங்க ஆசை வைக்கல, ராஜ்யத்தின் மேலே அவங்க ஆசை வைக்கல. தன்னுடைய இனமான யூத ஜனங்கள் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக அதற்காக மன்றாடுறாங்க. அதில் அவங்க ஜெயமும் பெறுறாங்க. யூத ஆமான் வந்து என்ன பண்ணிடுறாரு, எங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறாரு, ஜனங்களை விடுவிக்கணும்னு சொல்லி மறுபடியும் 2ஆம் நாள் விருந்தில் பங்கெடுத்து அவங்க ராஜாட்ட விண்ணப்பத்தை சொல்லும்போது அவர் என்ன பண்ணிடுறாரு, முத்திரை மோதிரங்களை அவருக்கு கொடுத்து அந்த முன்னாடி ஆமான் செய்த அந்த காரியங்களை என்ன பண்ணுறாரு, செயலிழக்க பண்ணிடுறாங்க. இவங்க மூலியமாக அவங்க வந்து சூழ்ச்சியாக பண்ணாங்க. இவங்க எஸ்தரமா ராஜாத்தி முத்திரை மோதிரம் என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு கொடுக்கப்படுது. அப்போ அவங்களுக்கு விரோதமாக இருந்த ஆமானு மொர்தெகாயை தூக்கு மரத்தில் போடுவதற்கு ஒரு தூக்கு மரத்தை ரெடி பண்ணி வச்சுருந்தார். அதே தூக்கு மரத்தில் யாரை இவர் ஆமானே போட்டாங்க. அவர் கையில் இருந்த மோதிரத்தை கட்டி மொர்தெகாய்க்கு கொடுத்தாங்க. அந்த ஆமானுடைய வீடு, அவர் இருந்த அந்த வீடு, அந்த இடத்த வந்து எஸ்தர் ராஜாதிக்கு கொடுத்துட்டாரு. அப்போ காரியம் மாறுதலாய் முடிந்தது. யூதர்கள் காக்கப்பட்டார்கள். அவங்க ஆமான் செய்த எல்லா சூழ்ச்சிகளும் என்ன பண்ணிட்டு அவங்களுடைய வீட்டார் யாரெல்லாம் தந்திரமாக சூழ்ச்சி பண்ணாங்களோ எல்லாம் அழிக்கப்பட்டாங்க. யூத ஜனங்கள் காக்கப்பட்டாங்க. அல்லும் பகலும் 3 நாள் உபவாசம் இருந்து தேவனை நோக்கி மன்றாடி இப்படியாப்பட்ட காரியங்களை ஜெயமெடுத்தார் எஸ்தர் ராஜாத்தி அவர்கள். எந்த நாளிலும் நாமும் அப்படியாக என்ன பண்ணுவோம்? மன்றாடுவோம், உபவாசம் இருப்போம், கதறுவோம் தேசத்திற்காக எழுப்புதலை காணும் வரையில். ஆமென். அல்லேலூயா.